இந்த ஐந்து இலைகளை அடிக்கடி பயன்படுத்துனீங்க அப்படின்னா நினச்ச காரியம் நினச்சபடி நடக்கும். அது மட்டும் இல்லை, பணம் நாலா பக்கமும் இருந்து வரும். அது என்னென்ன இலைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்து சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா சில தாவரங்களுக்கு இயற்கையாகவே நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அந்த நேர்மறை ஆற்றல் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை போக்கி தரித்திரத்தை விலக்கி நமக்கு நிறைய வந்து பண வரவை உண்டு பண்ணும் அப்படின்னு சில இலைகளுக்கு அந்த சக்தி இருப்பதாக சொல்லப்படுது. அந்த வகையில் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை, பரிகாரம் இதெல்லாம் வந்து அதோட சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த இலைகளை வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்தணும். இந்து மத வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட மரங்கள் மற்றும் கொடிகளோட இலைகளை அடிக்கடி நம்ம பயன்படுத்துவோம். அதோட புனிதத்தன்மையாலும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய திறனாலும் தான் அதை நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். அந்த இலைகளை நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறப்ப வீட்டில் வந்து கண் திருஷ்டினால சில பாதிப்புகள் இருந்தாலும், தீய சக்தியினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, இந்த தரித்திரம் இதெல்லாம் விலக்கி நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். சரி, அது என்னென்ன இலைகள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். மொதல் இலை வாழை இலை. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சாஸ்திரங்களில் முக்கியமானது இந்த வாழை மரம் அப்படிங்கிறது. ஏன்னா எந் எந்த ஒரு காது குத்து, கல்யாணம், விசேஷம்னாலும் இந்த வாழை மரமும் வாழை இலையும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு பண்டிகையும் செய்ய மாட்டோம். விஷ்ணுவோடு தொடர்புடையதாக இந்த வாழை இலைகளை சொல்லப்படுது. விஷ்ணு வழிபாட்டில் வாழை இலைகளை அதிகம் பயன்படுத்துவதன் காரணம் அதுதான். அதில் பிரசாதத்தை வைத்து விஷ்ணுவுக்குன்னு இல்லை எந்த தெய்வத்துக்கு நம்ம வழிபட்டாலும் நினச்ச காரியம் நினச்சபடி நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் இருந்து விரத நாட்களில் இந்த வாழை இலையை நம்ம பயன்படுத்துகிறோம். ஜோதிடம் மற்றும் இந்து சாஸ்திரங்களோட அடிப்படையில் ஒரு நுனி வாழை இலையில விரத நாட்களில் நம்ம வைத்து படையலிட்டு வழிபட்டோம் அப்படின்னா குரு பகவானோட ஆசி கிடைக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அடுத்தது வெற்றிலை. அந்த காலத்திலிருந்து வெற்றிலை அப்படிங்கிறது விசேஷத்துலையும் நம்ம க விரத நாட்கள்லையும் பயன்படுத்துவது ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. ஏன்னா அதோட புனிதத்தன்மையால் அந்த வெத்தலை பாக்கு வச்சு நம்ம சாமி கும்பிட்டாதான் அந்த விரதம் வந்து நல்ல முழுமை அடைந்ததாக சொல்லப்படும். அந்த வெத்தலைங்கிறது பூஜைக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பரிகாரங்களில் கூட பாருங்கள் இது அதிகமாக நம்ம இப்போ பயன்படுத்துகிறோம். ஏன்னா இந்த வெத்தலை வந்து தீய சக்திகளை வந்து அகற்றும் தன்மையுடையதாக சொல்லப்படுது. ஜோதிட கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெத்தலை அப்படிங்கிறது அந்த பச்சை கலர் இருக்கு இல்லையா, அது வந்து புதன் கிரகத்தோடு தொடர்பு கொண்டுள்ளது. புதன் கிரகத்தோட ஆசியை பெறணும் அப்படின்னா வெத்தலையை வந்து அடிக்கடி நம்ம பயன்படுத்தணும். இந்த புத பகவான், அதாவது ஞானக்காரகன்னு சொல்லுவாங்கல்ல, இவர் தான் நம்மளோட அறிவாற்றலுக்கும் புத்தி கூர்மைக்கும் அதிபதியாக திகழ்கிறார். அதனால வெற்றிலையை கொண்டு இறைவனை வழிபடுவதால நம்மளுடைய எண்ணம் கூட தெளிவடையும், மன அமைதி கிடைக்கும். வீட்டில் வந்து ஏதாவது கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னா அந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகணும் அப்படின்னா அடிக்கடி வெள்ளி செவ்வாய் இல்லை வெள்ளிக்கிழமை மட்டுமாவது வெத்தலை பாக்கு வச்சு ஒரே ஒரு வாழைப்பழம் வச்சு சாமிக்கு படைச்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லது. அடுத்தது துளசி இலை. துளசி இலை வந்து எல்லா பூஜைகள்லையும் பயன்படுத்தப்படுது. இருந்தாலும் இந்த துளசி இலை வந்து விஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியின் அம்சமாகவே சொல்லப்படுகிறது இந்த துளசி இலை. இதை வந்து நம்ம வழிபாடுகளில் அடிக்கடி சேர்த்துக்கணும். நம்மளுடைய அனைத்து துன்பங்களும் நீங்கும். அடிக்கடி எப்படி சேர்த்துக்கிறது அப்படின்னு யோசிப்பீங்க. நீங்கள் பஞ்சபாத்திரத்தில் தினம் தண்ணி வைப்பீங்கல்ல, அந்த தண்ணியில் ஒரு இரண்டு துளசி இலைகளை போட்டுட்டு நீங்கள் அதற்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டுங்க. நினச்ச காரியம் நினச்சது மாதிரி நடக்கும். அடுத்தது மா இலை. நம்ம எல்லா வீட்லேயும் வீட்டோட விசேஷ நாள், பண்டிகை நாட்களில் இந்த மா இலை தோரணம் கட்டுவோம். இந்த மா இலையை எதுக்கு கட்டுறோம் அப்படின்னா நேர்மறை சக்தியை ஈர்க்கும் ஆற்றல் அதிகம் அப்படிங்கிறதுனால தான். சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா இது பிராணவாயு அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் மாவிலை தோரணம் கட்டுவதற்கு இது ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் இந்த மாவிலை தோரணம் அப்படிங்கிறது கெட்ட சக்தியை நம்ம வீட்டுக்குள்ளே அண்ட விடாது. அதனால் நேர்மறை சக்தியானது நம்ம வீட்டுக்குள்ளே பரவும். நேர்மறை சக்தி அதிகமாக அதிகமாக நம்ம வீட்டில் வந்து பணம் பெருகும். அது மட்டும் இல்லை, நம்ம நினைக்கக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கும். வீட்டில் நோய் நொடி, கடன் பிரச்சனை இதெல்லாம் வராமல் இருக்கும். இந்த மாவிலையை வாரம் வாரம் நீங்கள் வெள்ளிக்கிழமை அந்த தோரணமாக அங்கே கட்டலாம். அடிக்கடி நீங்கள் மாவிலையை, உங்களுக்கு எப்போ உங்கள் வீட்டிலையே மாவிலை இருக்குன்னு வச்சுக்கங்களேன், அடிக்கடி நீங்கள் அதை பயன்படுத்துங்க. அடுத்தது வில்வ இலை. இது சிவபெருமானோடு நெருங்கிய தொடர்பு கொண்டதாக சொல்லப்படுது. வில்வ இலைகளுக்கு சாஸ்திரங்கள்ல அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வில்வ விலையை இந்த வில்வ இலையை வைத்தும் ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்கு. ஒரே ஒரு இதையும் நீங்க அடிக்கடி உங்களுடைய பூஜையில சேர்த்து கொண்டீங்க, ஏதாவது ஒரு வகையில அதை பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்க பரிகாரமோ இல்லை இறை வழிபாட்டில் ஒரே ஒரு வில்வ இலையை வச்சு நீங்க சிவனை மனமுருக வேண்டுனா கூட போதும், உங்களுடைய நினைச்ச காரியம் நினைச்சபடி நடக்கும். இந்த ஐந்து இலைகளை அடிக்கடி பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.